என் அருள்நாதர் இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். என் அன்புக்குரியவர்களே, தேவாதி தேவன் மற்றும் ஒரு புதிய நாளை அவர் நமக்கு காண செய்திருக்கிறார். நீங்களும் நானும் அருள்நாதர் இயேசு கிறிஸ்துவோடு கூட நடக்கின்ற பொழுது இந்த காலை ஆராதனை நாளிலும் கர்த்தருடைய வார்த்தை கேட்க வந்திருக்கிற உங்கள் ஒவ்வொருவருக்கும் கிருபையும் சமாதானம் அவர் மூலம் உண்டாவதாக. வேதம் சொல்லுகிறது. எண்ணாகமம் 24ஆம் அதிகாரம் 11வது வசனத்தை வாசித்து பாருங்கள். ஆகையால் உன் இடத்துக்கு ஓடிப்போ, உன்னை மிகவும் கனம் பண்ணுவேன் என்றேன், நீ கனமடையாதபடிக்கு கர்த்தர் தடுத்தார் என்றான். என் அன்புக்குரியவர்களே, ஆண்டவர் உங்களை மிகவும் அவர் கனம் பண்ண விரும்புகிறார். ஆமென் சொல்லுங்களேன். இந்த காலை ஆராதனை நாளிலும் கர்த்தர் உங்களை எல்லா விதத்திலும் அவர் கனம் பண்ண விரும்புகிறார். இந்த இடத்திலே இந்த வார்த்தை பாலாக் என்ற ஒரு மனுஷர் பிலியோமை பார்த்து இவ்விதமாக அவர் சொல்கிறார். இந்த பிலியோம் யார்? அவர் ஒரு சூனியக்காரர், அந்நிய தேசத்தனாக இருந்த ஒரு குறி சொல்லுகிற ஆவியை பெற்ற ஒரு மனுஷர். தேவன் இவரை ஒரு விசேஷித்த நோக்கத்திற்காக தெரிந்து கொண்டு இவரை பயன்படுத்தினார். மோவாபியருக்கு ராஜாவான பாலாக் அவனை வேலைக்கு அமர்த்தினார். எதற்கு தெரியுமா? இஸ்ரவேல் ஜனங்களை சபிக்கும்படியாக அவரை வேலைக்கு அமர்த்தினாரா? இந்த பிலியோமிற்குரிய பெயருக்கு அர்த்தம் விழுங்குபவன் அல்லது அதிகமாக சாப்பிடுபவன் என்று சொல்லப்படுகிறது. இவன் இஸ்ரவேல் தேவனாகிய கட்டளைக்கு கீழ்ப்படிந்து அந்நிய தேசத்தின் இருந்து புறஜாதி மத்தியிலே அவன் வளர்ந்து வந்தவன். புறஜாதி ஜனங்கள் மத்தியிலே குறி சொல்லுகிறவனாக காணப்பட்டான். இவன் ஆசிர்வதிக்கிறவர்கள் ஆசிர்வதிக்கப்படுவார்கள், இவன் சபிக்கிறவர்கள் சபிக்கப்படுவார்களாம். அதனால் தான் இந்த பாலாக் இவரை தெரிந்து கொண்டு இஸ்ரவேல் ஜனங்களை சபிக்கும்படி அவரை கொண்டு வருகிறார்.
ஆனா இஸ்ரவேல் ஜனத்தை சபிக்கும்படி அவன் அழைக்கப்பட்டான். ஆனால் சபிப்பதற்கு பதிலாக அவன் தற்காலத்தின் ஆசீர்வாதங்களை உறுதிப்படுத்தி வருங்காலத்தில் இஸ்ரவேல் ஜனங்கள் உயர்வின் நிலைமையும் அவர்கள் ஆசீர்வாதத்தை குறித்து இந்த பிலியோம் இவ்விதமாக அவர் இஸ்ரவேல் ஜனங்களை ஆசீர்வதித்தாராம். அப்பொழுதுதான் இந்த பாலாக்குக்கு கோபம் வருகிறது. கோபம் வந்து இவ்விதமாக சொல்கிறார், நான் 3 முறை நான் உன்னை அழைத்து வந்தேன். இந்த 3 முறையும் இஸ்ரவேல் ஜனங்களை நீ சபிக்காதபடிக்கு நீ அவர்களை ஆசீர்வதிக்கிறாய் என்று அவர் கூறினாரா. கடைசியாக 4வது முறையும் அவர் அழைத்து வருகிறார். அப்பொழுதும் அவர் இஸ்ரவேல் ஜனங்களை ஆசீர்வதிக்கிறாரா. என் அன்புக்குரியவர்களே, தேவாதி தேவன் இஸ்ரவேல் ஜனங்கள் மீது அவ்வளவு பிரியம் கொண்டிருந்த தேவன் இஸ்ரவேல் ஜனங்களை ஒருவரும் மேற்கொள்ள கூடாதபடிக்கு தேவன் அவர்களுக்காக வைராக்கியமாக எழுந்தவராக இருக்கிறார். என் அன்புக்குரியவர்களே, நீங்களும் நானும் அப்படித்தான் இருக்கிறோம். நமக்காக தேவன் வைராக்கியமாக நிற்கிறார். உங்கள் பட்சத்தில் அவர் இருக்கிறார். ஒருவன் உங்களை தொடக்கூடாதபடிக்கு அவர் உங்களோடு கூட இருக்கிறார். பயங்கரமான பராக்கிரமசாலியாகிய கர்த்தர் இஸ்ரவேல் ஜனங்களோடு கூட இருக்கிறார். அந்நிய தேசத்தின் ராஜாக்கள் அத்தனை பேரும் கண்டார்கள். இப்படி குறி சொல்கிற ஆவியை பெற்ற ஒரு மனுஷன், தேவன் அவரை பயன்படுத்துகிறார் இவர்களை சபிக்கும்படியாக. ஆனால் அவர்களால் சபிக்க முடியவில்லை. மொத்தத்தில் 4 முறை பிலியோம் இஸ்ரவேல் ஜனங்களை ஆசிர்வதிக்கிறார். அந்த ஆசீர்வாதத்தின் ஆசீர்வாதம், மோசே யாக்கோப்பு தங்கள் மரணப்படுக்கையில் இருக்கிற பொழுது அப்படிப்பட்ட அவர் எல்லாரையும் ஆசீர்வதிக்கிறார்கள். யாக்கோப்பு தன் பிள்ளைகள், பேர பிள்ளைகள் அத்தனை பேரையும் ஆசீர்வதிக்கிறார். மோசே அப்படி மரண படுக்கையில் ஆசீர்வதிக்கிறார். அதுபோல அந்த ஆசீர்வாதத்திற்கு ஒத்த ஆசீர்வாதங்களை இஸ்ரவேல் ஜனங்களை பிலியோம் அவ்விதமாக ஆசீர்வதித்தாரா. என் அன்புக்குரியவர்களே, இஸ்ரவேல் ஜனங்களை ஆண்டவர் ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்தார். இந்த வார்த்தையின்படி அவர்களை மிகவும் அவர் கனம் பண்ணினார், அவர்கள் நேசித்தார். தேவனுடைய சித்தத்தை அறிந்தவன் இந்த பிலியோம். தேவனுடைய திட்டத்தை அறிந்து தேவனுடைய வார்த்தையை கேட்ட பிலியோம். ஆனா தேவனுடைய சித்தத்தை அவர் உணர்ந்தும் உணராதபடிக்கு பாலாக் கொடுத்த அந்த பணத்தின் மீதும் பொருள் மீதும் அவன் மயங்கிவிட்டான்.
சில சமயங்களில் நாமும் கூட தேவனுடைய சித்தத்தை உணராதபடிக்கு நாம் நடந்து கொள்கிறோம். தேவனுடைய வார்த்தை நமக்கு நேராக வருகிற போது நாம் அதை உணர்வடையாதபடிக்கு நம்முடைய இருதயத்தை கடினப்படுத்தி விடுகிறோம். உடைய தனிப்பட்ட வாழ்க்கையில, குடும்ப வாழ்க்கையில, உடைய தொழில் காரியத்தில், வியாபார காரியத்தில், உங்கள் பிள்ளைகளுடைய வாழ்க்கையில, ஊழியத்தின் பாதையில தேவனுடைய சித்தத்தை அறிந்து நடந்து கொள்ளுங்கள். இவன் தேவனுடைய சித்தத்தை அறிந்தும் அதற்கு மாறாக கடைசியில் அவன் செயல்பட்டான். என் அன்புக்குரியவர்களே, கடைசியில பிலியோம் இந்த நான்காவது முறையை அவன் போறான். யார? இஸ்ரவேல் ஜனங்களை சபிக்கும்படி. இவர் சொல்றார், நான் உன்னை மிகவும் நான் கனம் பண்ணுவேன், ஆனா கர்த்தரோ தடுத்து நிறுத்திட்டாரு. உனக்கு இவ்வளோ பணம் கொடுக்கிறேன், பொருள் வெள்ளி இத்தனை நான் கொடுக்கிறேன் அப்படி சொல்லி மறுபடியும் அவரை கூப்பிடுறாரு. அப்போ போறாரு. அப்போ தேவ தூதன் முன்பதாக நிற்கிறார். நீ அவர்களை சபிக்க கூடாது என்று நிற்கிறார். அந்த தேவ தூதன் நிற்கிறதை பிலியமுடைய கண்கள் பார்க்க முடியாதிருந்தது. பிலியம் அதை உணராமல் இருந்தான். ஆனா கடைசியில தேவ தூதன் நிற்கிறதை கழுதையுடைய கண்கள் பார்த்தது, கழுதை உணர்ந்து கொண்டது. அப்போதான் தேவ தூதர் சொல்றாரு, அந்த கழுதைக்கு கூட தெரியுது, ஆனா உனக்கு தெரியல. அவர் கோவப்பட்டு சொல்றாரு, கழுதையை உயிரோடு வைத்து உன்னை கொன்று போட நான் நினைத்தேன், நீ தப்பித்து விட்டாய் என்று சொல்கிறார். என் அன்புக்குரியவர்களே, தேவனுடைய சித்தத்திற்கு மாறாக எதிர்த்து நிற்கிறவர்களாக நாம் இருக்கக்கூடாது. தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படுகிற பிள்ளைகளாக நாம் இருக்க வேண்டும். தேவனுடைய சித்தத்தை உணர்ந்து நடக்கக்கூடிய பிள்ளைகளாக இருக்க வேண்டும். என் அன்புக்குரியவர்களே, இந்த காலை ஆராதனை நேரத்திலே ஆண்டவர் உங்களை மிகவும் கனம் பண்ண விரும்புகிறார். நீங்கள் ஆசிர்வதிக்கப்பட்ட ஒரு பிள்ளைகளாக அவர் இருக்க விரும்புகிறார். உங்கள் சந்ததி ஆசிர்வதிக்கப்பட வேணும், உங்கள் குடும்பம் ஆசிர்வதிக்கப்படணும், உங்க பிள்ளைகள் ஆசிர்வதிக்கப்படணும். இந்த ஜனத்தின் மத்தியிலே தேவன் உங்களை மேன்மைப்படுத்த விரும்புகிறார். கர்த்தர் கொடுத்த வாக்குத்தத்தமான வார்த்தையின்படி நீங்கள் ஆசிர்வதிக்கப்பட்ட சந்ததிகள், உங்க பிள்ளைகள் ஆசிர்வதிக்கப்பட்ட சந்ததிகளாக இருக்கணும். இஸ்ரவேல் ஜனங்களுக்கு வைராக்கியம் கொண்டு எழும்பின கர்த்தர் இஸ்ரவேல் ஜனங்களை சபிக்கும்படி கொண்டு வந்த ஒரு குறி சொல்லுகிற ஆவியை பெற்ற ஒரு தீர்க்க தரிசன மனுஷன் அவர்களை சபிக்க விடாதபடிக்கு ஆசிர்வதிக்கும்படி அவர்கள் வாயிலே வார்த்தை வைத்த கர்த்தர் உங்களையும் என்னையும் எப்படி விட்டு கொடுத்து விடுவார்? தேவன் உங்கள் அருகிலே இருக்கிறார். அவர் உங்கள் நடுவிலே உலாவிக் கொண்டிருக்கிறார். கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படுகிற எந்த மனுஷனாக இருந்தாலும் சரி, கர்த்தருடைய சித்தத்தை உணர்ந்து நடக்கிற எந்த மனுஷனாக இருந்தாலும் சரி, தேவன் அவன் தலையை உயர்த்தி ஆசிர்வதிக்க அவர் வல்லமுள்ள தேவனாக இருக்கிறார். என் அன்புக்குரியவர்களே, நீங்களும் உங்கள் குடும்பம் ஆசிர்வதிக்கப்பட்டிருக்கும்.
நீங்கள் ஆசிர்வதிக்கப்பட்ட சந்ததிகளாக உங்கள் சந்ததி விளங்க தேவனுடைய சித்தத்தை அறிந்து அவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். இஸ்ரவேல் ஜனங்களை நான்கு முறை அவருடைய தற்காலத்தின் ஆசீர்வாதத்தையும் எதிர்கால ஆசீர்வாதத்தை கூறி உயர்த்தின தேவன், மேன்மைப்படுத்தின தேவன், அவர்களை ஆசீர்வதித்த தேவன் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் அவ்விதமாக ஆசீர்வதித்து உங்களை மிகவும் அவர் கனம் பண்ணுவார். ஜெபிக்கலாமா? பரிசுத்தமுள்ள என் பரமபிதாவே, இந்த மகிமையான இந்த நேரத்திற்காக உமக்கு ஸ்தோத்திரம். தகப்பனே, உம்மை ஸ்தோத்திரிக்கிறேன் ராஜா. காலை பொழுதில் இந்த வார்த்தை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் கர்த்தர் ஆசீர்வதிக்க வேண்டுமாய் ஜெபிக்கிறேன். இந்த ஆராதனை நாளில் கர்த்தருடைய வார்த்தை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுடைய பெயரை நீர் மிகவும் கனம் பண்ணுவீராக. ஒவ்வொரு குடும்பத்தையும் மிகவும் கனம் பண்ணுவீராக. ஆண்டவரே, பிலேயாமை போல அல்ல ஆண்டவரே, உம்முடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிகிற பிள்ளைகளாக, உம்முடைய சித்தத்தை அறிந்து உணர்ந்து கொள்ளக்கூடிய பிள்ளைகளாக, தேவனுடைய திட்டத்தை அறிந்து கொள்ளக்கூடிய பிள்ளைகளாக நாங்கள் இருக்க உதவி செய்யுங்க ராஜா. ஆண்டவரே, உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் அப்பா. உம்முடைய மகிமை பார்க்கத்தக்கதாக தேவன் எங்கள் கண்களை திறந்தருள வேண்டுமாய் நான் ஜெபிக்கிறேன் அப்பா. உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் ராஜா. ஆண்டவரே, உமக்கு ஸ்தோத்திரம். பேச முடியாத மிருகத்தை கூட பேச வைத்த என் தேவன் ஆண்டவரே, இன்றைக்கு எங்களை கண்ணோக்கி பார்த்து நினைத்து பார்த்து இஸ்ரவேல் ஜனங்களை ஆசீர்வதித்த தேவன், இஸ்ரவேல் ஜனங்களுக்காக வைராக்கியம் கொண்ட தேவன், எங்களை நீர் ஆசீர்வதித்து எங்களுக்காக வைராக்கியம் கொண்டு கர்த்தர் எங்களை எங்கள் பட்சத்தில் இருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். இந்த காலை ஆராதனை நாளில் கர்த்தருடைய வார்த்தை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளும் நீர் ஆசீர்வதித்து மிகவும் அவர்களை கனம் பண்ணுவதற்காக நன்றி. அவருடைய தனிப்பட்ட வாழ்க்கை, குடும்ப வாழ்க்கை, வேலை, தொழில், வியாபாரத்தில், ஊழியத்தின் பாதையில உங்க பிள்ளைகளை மிகவும் கனம் பண்ணி அவர்களை நீங்க ஆசீர்வதிப்பதற்காக நன்றி. இன்றைக்கு தேசம் முழுதும் நடக்கிற எல்லா ஆராதனைகளிலும் உம்முடைய நாமம் உயர்த்தப்படுவதாக, உயர்த்தப்படுவதாக. இந்த வார்த்தை கேட்ட ஒவ்வொரு பிள்ளைகளுடைய ஆவி, ஆத்துமா, சரீரம் அது ஆளுகைக்கு ஒப்புக்கொடுக்கிற இயேசு கிறிஸ்துவின் மூலம் வேண்டிக் கொள்கிறேன் பிதாவே. ஆமேன், ஆமேன். என் அன்புக்குரியவர்களே, ஆண்டவர் உங்களை மிகவும் கனம் பண்ணுவார். அவருடைய சித்தத்தை அறிந்து அவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிவோம். கர்த்தர் நம்மையும் நம்முடைய குடும்பத்தையும் நம்முடைய சந்ததிகளையும் அவர் ஆசீர்வதிப்பார். God bless you.